Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய் வெண்ணிலா கிட்ட ரொம்ப பாசமாகவும் அக்கறையாகவும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்மக்கிட்ட மட்டும் எரிஞ்சு விழுகிறாரு. அவகிட்ட எவ்வளோ நல்லா பேசுகிறாரு அப்படின்னு தன்னை வெண்ணிலா கூட ஒப்பிட்டு பேசிக்கிட்டு ரொம்ப வருத்தமாக ரூம்குள்ளே போய் உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. விஜய் வராருன்னு தெரிஞ்சதும் அப்படியே போத்திக்கிட்டு படுக்கிறாங்க. ஆனால் அழுது குமுறி குமுறி மூச்சு விடுறது அது எல்லாமே கேட்டு அழுறாங்கன்றது விஜய்க்கு தெரிஞ்சிருது. எந்திரி காவேரி அப்படின்னு அவங்கள எழுப்பி உட்கார வச்சு, இப்போ எதுக்கு நீ அழுவுற, எதுக்கு அவ்வளோ அவசரமாக கார் எடுத்துகிட்டு கிளம்புன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் காரை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு. உடனே விஜய்க்கு கோவம் வந்து கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாரு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, என்னை பார்த்தா வில்லன் மாதிரி தெரியுதா அப்படின்லாம் சொல்லி திட்டிட்டு, மரியாதையை இப்போ சொல்லு அப்படின்னு. என்ன சும்மா மிரட்டுறீங்க, அடிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, அதுவும் இல்லாமல் கான்ட்ராக்ட் பேப்பரில் அப்படின்ட்டு, ஐயோ இதை பற்றி பேசாதன்னு சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. அப்போ தான் என்ன சும்மா தெரியாத மாதிரியே பேசிகிட்டு இருக்கீங்க, விவாகரத்து பேப்பரில் சைன் வாங்குறதுக்காக தான் நீங்கள் கூப்பிட்றீங்கன்னு எனக்கு தெரியும், நான் உங்களை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு கையெழுத்து போடக்கூடாதுன்றதுக்காக தான் கிளம்பி போனேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னும், உங்கள் கூட இருக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னும் சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய்க்கு கோவம் வந்து, நீ என்ன பேப்பரில் சைன் பண்ண வந்தேன்னு தெரியுமா அப்படின்ட்டு அந்த கான்ட்ராக்ட் பேப்பரோட ஒரு காப்பி அவர்கிட்ட இருக்க ஒரு பேக்லேருந்து எடுத்து காமிக்கவும் காவேரிக்கு பயங்கர ஷாக். இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.